ஹாய்ங்க, நான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட அரப்பு சீயக்காய் பவுடர் வந்து முடிஞ்சிருச்சு. அதை ரீஸ்டாக் பண்ணுறக்காக நான் காய வச்சு எல்லாம் அரைச்சிட்டு இருக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெறுமனே சீவக்காய் மட்டும்தான் அரைக்கிறோமா அப்படின்னா கிடையாது. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துறோம் அப்படிங்கிறத பாருங்கள். நான் அந்த ஒர்க்கை ஆரம்பித்தது காலையில் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு வந்து நைட் ஆயிடுச்சு பேக்கிங் ஒர்க் முடிக்கிறதுக்கு. எவ்வளோத்தையும் நம்ம போட்டு அரைச்சி ரெண்டு தடவை ஃபில்ட்ரு பண்ணி சலிச்சு எடுத்து அவ்வளோ ஒரு நீட்டாக வந்து ஹேண்ட்மேடாக நானே தான் வந்து இதனுடைய preparation full and full made பண்ணிகிட்ருக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தூசி இல்லாமல் அந்த அளவுக்கு நீட்டாக இதை வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்து கலக்கி சலிச்சு எடுத்து பேக் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து அவ்வளோ ஒரு டிமாண்ட் இருக்குது கஸ்டமர்கிட்ட. அப்படி என்னதான் அதில் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறோம் நீங்களே பாருங்களேன். சீயக்காய், பாசிப்பருப்பு, செம்பருத்தி பூ, ஆவாரம்பூ, வெட்டி வேறு, அரப்பு பவுடரு, அது மட்டும் இல்லாமல் துளசி, வேப்பிலை பவு பவுட்ரு, அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கற்றாழை வந்து பவுடராகவே இதில் ஆட் பண்ணுறோம். இவ்வளோ ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணி யாருமே அரப்பு சீவக்காய் பவுடர் வந்து செஞ்சிருக்கவே மாட்டாங்க. இப்படி ஒரு அரப்பு சீவக்காய் பவுடர் வந்து நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாத வெந்தயம், பூந்தி கொட்டை, காய்ந்த நெல்லிக்காய், ரோஜா பூ இவ்வளவையும் நம்ம ஆட் பண்ணி தான் இந்த சூப்பரான ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடர் செஞ்சுருக்கிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பேக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இவ்வளோ ஒரு சூப்பரான அமேசிங்கான ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடரை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க.
இந்த மாதிரி ஃபைன் பவுடரா நம்ம வந்து இதை வந்து சலிச்சு எடுத்துக்கிறோம். ரொம்பவே ஃபைன் பவுடரா இதை வந்து நம்ம வந்து ஹேர்ல அப்ளை பண்ணி வச்சு நீங்க ஒரு கால் மணி நேரம் வச்சிருந்து குளிச்சீங்க அப்படின்னா ரொம்பவே பெனிஃபிட். உங்களுக்கு வந்து ஒயிட் ஹேரே வராது. அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா முடி வந்து ஸ்ட்ராங்கா திக்கா வளரும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நேச்சுரலான ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடர் வேணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க இப்பவே உங்களோட வந்து ஆர்டர்ஸ் வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்பவே நல்ல ரிசல்ட் இருக்கு. நல்ல நுரையும் கிடைக்கும். ஹேர் பேக் பவுடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். Hair wash powder two in ஒன்னா யூஸ் ஆகும் உங்களுக்கு. ஷாம்புக்கு பதிலாக இந்த மாதிரி ஹேர் வாஷ் பவுடருக்கு நீங்க மாத்தி போகும்போது இன்னுமே ரொம்பவே வந்து உங்களோட ஹேர் பாத்தீங்க அப்படின்னா நல்லா ஷைனாவும் கருப்பாகவும் திக்காவும் அடர்த்தியாகவும் வளர்றதை வந்து நீங்களே வந்து பார்க்க முடியும். இது மட்டும் தானா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட பேஜ்ல வந்து ஷாம்புமே வந்து அவைலபிளா இருக்கு. இந்த அரப்பை யூஸ் பண்ணி நம்ம ஷாம்பு செஞ்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம
ஹைபிஸ்கஸ், கற்றாழை ஷாம்பு, கோகோனட் மில்க் ஷாம்பு எல்லாமே அவைலபிளா இருக்கு.